எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நாமத்தினாலே இக்கால வேளையிலே என் அன்பார்ந்த வணக்கத்தை வெளிப்படுத்துகிறேன். காலையிலே எழுந்துட்டீங்களா? கர்த்தர் உங்களுக்கு அயர்ந்த நித்திரையை கொட்டு கொடுத்திருப்பார் என்று நான் நம்புகிறேன். இந்த பகலை நேரத்திலே நாம் எந்த வழியிலே நடக்கணும், எப்படி வாழணும், எந்த முறையிலே அவரை தேடணும் அப்படின்ற ஒரு மகிமையான ஞானத்தை கர்த்தர் கொடுக்கவே நாம் அவரோடு கூட இக்கால வேளையிலே இணைந்திருப்போம். இந்த நாளுக்கேற்ற நிம்மதியும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கர்த்தர் கொடுக்க அவருடைய பாதப்படியிலே அமருவோம். வேதத்தை வாசிப்போமா? இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அருள் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று வெளிப்படுத்தின சுவிசேஷத்திலே இப்படியாய் சொல்லியுள்ளது. ஆமாம், அவர் இந்த பூமிக்கு சீக்கிரமாய் வரப்போகிறார் என்பது நிச்சயம். எப்படி நாம் நிச்சயம் என்று சொல்ல முடியும் அப்படி என்று நீங்கள் யோசிக்கிறீங்களா? உலகத்திலே பார்க்கையிலே வன்முறைகள் அதிகமாகிவிட்டன. பூமி பிளவுகள் ஏதோ அதிகமாகிவிட்டது. நாட்டுக்கு நாடு சண்டை, மனிதனுக்கு மனிதன் மனிதன் போராட்டம், குடும்பத்துக்குள்ளே நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை என்றெல்லாம் கர்த்தர் சொல்லி இருக்கிறார் அல்லவா? அவைகளெல்லாம் நாம் நினைத்து பார்க்கும் பொழுது வன்முறைகளும் இரத்தமயமான காயங்களும் இயேசு கிறிஸ்துவை பற்றி எடுத்துரைக்கும் பொழுது அவர்களுக்கு நேரிடும் ஆபத்துகள், அவர்களை கொலை செய்யக்கூடிய வெறித்தனமான குணங்கள் எல்லாவற்றையும் நாம் நூ பார்க்கின்றோம். பரிசுத்த ஆவியானவர் இவைகளெல்லாம் ஏதாவது ஒரு மனிதர்கள் மூலமாயோ நியூஸின் மூலமாயோ நமக்கு வெளிப்படுத்துகிறார். அவைகளெல்லாம் எண்ணி இவைகளுக்காக ஸ்தோத்திர ஆண்டவரே, ஏன் இந்த துன்பங்களுக்காக நாம் ஆண்டவரிடம் ஸ்தோத்திரம் சொல்லணும் அப்படி என்று நாம் நினைக்கும் பொழுது அவர் சொன்னவை நடந்து கொண்டிருக்கிறது.
அவர் சொன்ன வார்த்தை எல்லாம் உலகத்திலே காண்கின்றோம். அப்படியானால் அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார் அல்லவா? நான் வரும் காலங்களிலே இவைகளெல்லாம் சம்பவிக்கும் என்று அவர் நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிற வார்த்தைகள் நிறைவேறி கொண்டு இருக்கிறதல்லவா? அதற்காக தான் கர்த்தர் சீக்கிரமாய் வரப்போகிறார் என்று வார்த்தையை குறித்து நான் பேசுகிறேன். இயேசு கிறிஸ்து நம் வாழ்க்கையிலே எத்தனையோ விதமான நல்ல காரியங்களை, விசேஷமான நன்மைகளை நமக்கு செய்து வருகிறார். அவர் செய்த நன்மைகளுக்கு அளவே இல்லை என்று நாம் பார்க்கும் பொழுது ஆச்சரியமாயிருக்கும், அதிசயமாயிருக்கும். எப்படி நடந்தது இந்த காரியம்? எப்படி என் கடன் கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற்றேன்? இந்த பொல்லாத மனிதர்கள் பிடியிலிருந்து நான் மீட்டெடுக்கப்பட்டேன். குடும்பத்திலே நம்மை விரோதிக்கிறவர்கள், உறவினர்கள் நம்மை பகைக்கிறவர்கள் நம்மளை சிநேகிக்கிறார்களே, மீது அன்பு காட்டுகிறார்களே என்று ஆச்சரியப்படுவோம். இப்பேற்பட்ட ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் கர்த்தர் நம் வாழ்விலே அவரை நம்பி இருக்கிறவர்களுக்கு அதிகதிகமாய் செய்வார் என்பது உண்மை. அப்படியாக அவரை நேசிப்போம், அவரை விசுவாசிப்போம், அவருடைய பாதையை நாம் கடந்து வருவோம். ஏசப்பா, நீங்க சொன்ன நன்மையான காரியங்களை செய்ய எங்கள் இருதயத்தை ஏவி அருளும். உம்முடைய மனது எங்களை கண்டு இன்பம் அளிக்கக்கூடிய ஆத்துமாக்களாக உம்முடைய பார்வையிலே நாங்கள் காணப்பட வேண்டும் என்று அவரிடத்திலே நாம் விண்ணப்பம் செய்வோம். நாமும் நம் குடும்பமும் அவரு அவருடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் அல்லவா? அதனால்தான் அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாம் யோசித்து சிந்தித்து செயல்முறையிலே கொண்டு வர வேண்டும். மனுஷன் தவறி விடு விடுகிறது இயல்பான காரியம்தான். ஆனால் அதை திருத்திக் கொள்வது கர்த்தருடைய கிருபையினால தான் முடியும். ஆண்டவரே, உமக்கு பிரியமானபடி நான் வாழ, நீர் விரும்புகிறபடி நான் பேச, சிந்திக்க, செயல்பட பரிசுத்த ஆவியா ஆவியானவர் எனக்குள்ளே வாசம் பண்ண தேற்றவாளன் என்னை தொடும்படியாக, என்னை பரிசுத்தப்படுத்தும்படியாக, என் குடும்பம் உமக்கு பிரியமான குடும்பமாய் வாழ நீ கிருபை காட்டுங்கப்பா அப்படி என்று நாம் ஜெபிப்போமா? நம்முடைய ஜெபத்தை கேட்டு அவர் தலையசைப்பார்.
சிந்தித்து பாருங்கள். ஒரு நம்முடைய பிள்ளைகள் நமக்கு சொல் நம்ம இடத்துல பேசும் பொழுது நாம் தலையசைத்து அவர்களை சந்தோஷப்படுத்துகிறோம். அதுபோல அவருடைய பிள்ளைகளாகிய நாம் பேசும் பொழுது கர்த்தர் தலையசைத்து, இதோ என்னுடைய மகள், என்னுடைய மகன் என்னோடு பேசுகிறான் என்று சந்தோஷப்படுவார். அந்த சந்தோஷத்தை நீடித்திருக்க செய்ய வேண்டுமென்றால் நாம் பரிசுத்தத்திலே வாழ வேண்டும். நமக்கு விரோதமாய் எழும்பும் மனிதர்களுக்கு நாம் எதிர்த்து நிற்காதபடி அவர் எப்படி பொறுமையாய் இருந்து தனக்கு கொடுக்கப்பட்ட எல்லா விதமான செயல்பாடுகளிலும் பிதாவானவருக்கு உண்மையாய் இருந்தாரோ, அப்படியாய் நாமும் உண்மையாய் இருந்து அவருடைய பாதையிலே கடந்து வருவோம். எப்பொழுதும் அவரை சிந்திப்போம். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அவர் நம்மோடு இருக்கிறார். நம்பிக்கையோடு நம்முடைய சிறையிருப்பை கர்த்தர் மகிமையாய் மாற்றுவார் என்ற விசுவாசத்தோடு இந்நாளை கடந்து வருவோம். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.